Hi guys, நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் கிராம ஊராட்சி செயலாளருக்கான ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறேன். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ அது என்ன பற்றி தமிழக அமைச்சர் KN Nehru அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1020 கோடி ஊழல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த கிராம ஊராட்சி செயலாளர் தள்ளி வச்சுட்டாங்களா, நிறுத்திட்டாங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. ஒன்று. ரெண்டாவது, ஏதோ ஒரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அரசு மீது அவமதிப்பு வழக்கு தொடங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடரலாமா வேண்டாமா என்னங்கிறது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேட்டே இருக்கீங்க. ஸோ வழக்கு தொடர்ந்தா என்ன ஆகும் அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அரசு மீது வழக்கு தொடர்ந்தீங்களா எந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு வருங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். அந்த அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ அது என்னங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. வாங்க விரிவா பார்க்கலாம். தமிழகத்துல கிராம ஊராட்சி செயலாளர் 12/12/2025 ஒத்தி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கும் இந்த அமைச்சர் மீது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சம்பந்தம்? ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க, அமைச்சர் KN Nehru அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சியுடைய அமைச்சர். ஸோ அதற்கும் இந்த ஊரக வளர்ச்சித்துறைக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா இந்த ஊரக வளர்ச்சித்துறையில வேற ஒரு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா தலையீடு இருக்காது. ஸோ நடக்குதா நடக்கலையா அவங்க பார்த்தீங்கன்னா அது வேற இது வேற. ஸோ அது வேற பிரச்சனை. அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம ஊராட்சி செயலாளர் இதுல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராதீங்க. ஸோ நம்மளுடைய ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறையோட அமைச்சர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமி, அவங்க தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக இருக்காங்க. ஸோ KN Nehru வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நகராட்சி துறையோட அமைச்சர். அந்த துறைக்கும் இந்த துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஊழலே பண்ணல அப்படின்னு நான் சொல்ல வர கிடையாது. ஸோ அவங்க மேபி பண்ணியிருக்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது வேற துறை, ஸோ இது வேற துறை. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உள்ள வர முடியாது. அப்படி வந்தா வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை வரும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? ஏதோ ஒரு சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, இந்த 24/2/2026 அன்று இந்த நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி முடிக்கலன்னா ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவமதிப்பு வழக்கு தொடருங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா தொடரலாமா வேண்டாமா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லிடுறேன். நம்மளுடைய தமிழகத்துல இந்து சமய அறநிலைத்துறையா இருக்கட்டும், இல்லை வேற வந்து பார்த்தீங்கன்னா வேற சில துறை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, சமூக நலத்துறை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துறை இருக்கு. ஸோ அந்த துறையிலிருந்து நோட்டிபிகேஷன் வரும்போது நோட்டிபிகேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்றாங்க. நம்மளுடைய தமிழக அரசு மீது ஏதேனும் ஒரு காரணத்தினால எதிராக வழக்கு தொடர்ந்திருந்தால் அந்த வேலை வாய்ப்புக்கு தகுதியற்றவர்கள், அதே மாதிரி நீதிமன்றத்தில் வேற ஏதாவது காரணத்துக்காக தண்டனை பெற்றிருந்தாலும் சரி, வேற வந்து பார்த்தீங்கன்னா FIR போட்டிருந்தாலும் சரி, அந்த ஜாப்க்கே வந்து பார்த்தீங்கன்னா தகுதியற்றவர்கள் நோட்டிபிகேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி மென்ஷன் பண்ணும்போது நீங்க விண்ணப்பிச்சீங்களா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் எத்தனை டைம் போட்டீங்களா ரிஜெக்ட் ஆகும். ஸோ என்ன காரணம் பார்த்தீங்களா, உங்களுடைய ஆதார் கார்டு எல்லாமே வச்சு தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணுவீங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது நீங்க அரசிற்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்கீங்க, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காட்டும். யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிடுவான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிங்க. ஏன்னா நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையாக இருக்கட்டும், இல்லை சமூக நலத்துறை, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புலாம் இருக்குது. நிறைய வேலை வாய்ப்புலாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியாத போயிடும். ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிசிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜாப்ல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு அரசு வேலைக்கும் விண்ணப்பிக்க முடியாத போயிடும். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றேன்னா, நீங்க அவமதிப்பு வழக்கு தொடருங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பண்ணுங்க. அதே மாதிரி ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. ஸோ நிறைய நோட்டிபிகேஷன், அதாவது இந்து சமய அறநிலையத்துறையில நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விண்ணப்பிச்சு நோட்டிபிகேஷன்லாம் படிச்சு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லா யோசிச்சு பண்ணுங்க. 24/2/2026க்குள்ள நேர்காணல் முடிக்கும் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துக்கிட்டே போகுது. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் இருக்கு. அந்த கேஸ்ல முடிஞ்சிருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறாங்களா இல்லையாங்கிறது தெரியாது. ஸோ ஏன்னா கவர்மெண்ட் தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துக்கிட்டு போகணுங்கிறது இந்த நோக்கத்தோடய வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். அரசு துறையில வந்து பார்த்தீங்கன்னா பல சிக்கல் இருக்கலாம், பல பிரச்சனை இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாது. ஸோ என்ன ரீசனுங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. இந்த கேஸ் வழக்கு எல்லாமே முடிஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி முடிச்சிருப்பாங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ என்னங்கிறது தெரியல. நாம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். 24/2/2026க்குள்ள இந்த நேர்காணல் நடத்தி முடிக்கலாம். அவமதிப்பு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடரலாம். தொடர முடியாதுன்னெல்லாம் கிடையாது, தொடரலாம். ஆனால் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வருது. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்கிறீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு நடந்துச்சு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரிஜெக்ட் பண்ணுறாங்க, ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏதாவது போராட்டமாக இருக்கட்டும், அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தினா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் இல்லைங்க. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பண்ணுங்க. அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1000 சொல்லுவாங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் தப்பிச்சுக்குவாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நாம தான் மாட்டிக்கணும். நல்லா யோசிச்சு பண்ணுங்க. வேற அப்டேட் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. Thanks for வாட்சிங்.